இன்னும் ஒரு வருஷமா நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம். 1.5 வருஷம் சும்மா இல்ல, வெறியா இருக்கும் நம்ம.
ஆ
இன்னும் கொஞ்ச நேரத்துல அனௌன்ஸ்மெண்ட் வரப்போற, நம்ம தலைவர் வரப்போறார், வெளியே ரிலீஸ் ஆகும்.
ஆ
ரிலீஸ் ஆகிட்டார், ரிலீஸ் ஆகிட்டார். இரு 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 இரு, இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குன்றாங்க. அரை மணி நேரம் ஏதோ பேப்பர் ஒர்க் போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு.
ஆ
ரிலீஸ் ஆக போறாரு, ரிலீஸ் ஆக போறாரு, வரப்போறாரு. வந்துட்டாரு, வந்துட்டாரு, வந்துட்டாரு. பட்டாசு, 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 போடு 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 போடு. ஏய், நீ என்ன பேனர் கட்டியா, போஸ்ட் கட்டினியா?
இல்ல,
போஸ்ட் ஓட்டுறா. இங்க பாரு, வேங்கையே வெளியே வா, சிறுத்தையே வெளியே வா, எதிர்காலமே வெளியே வா, எங்களின் சூரியனே எல்லாமே போடு. விட்டாத போடு போடு, இருக்கு எல்லா போஸ்ட் கிளி.
ஆ
என்னண்ணா சும்மா நிக்கிற?
ஸ்வீட்டு கொடுக்கணும்னா கொடுத்துரு.
ஆடுற நீ சும்மா ஆடுற நீ.
ஆடவா பாருப்பா, நெருப்புடா நெருங்குடா பாப்போம், நெருங்குடா பொசுக்குற கூட்டம்.
ஆனா பாட்டு போட்டு ஆடுற. ஆடு. ஆனா இது ஒரு வைபா போடுனேன், இது ஒரு வைபா போடுனேன், வைபா வைபா ஆடுனேன்.
வைபாவா? வைபான பாருங்க. நெருப்புடா நெருங்குடா பாப்போம், நெருங்குனா பொசுக்குற கூட்டம் அடக்குற.
அவ்வளவுதானே, இனிமே கரு நம்ம தானே, கொங்கு நம்ம கண்ட்ரோலு.
போனா
இந்த ஒரு அக்கா வராங்க, ஸ்வீட்டை கொடுத்து எல்லாருக்கும் இதை கொண்டாடுவோம், ஒருத்தர் விடாம.
குடுற குடுற.
அக்கா வாங்கக்கா, வாங்கக்கா. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான செய்திக்கா, எல்லாருக்குமே நாங்க லட்டு ஸ்வீட் கொடுக்குறோம், நீங்களும் எடுத்துக்கோங்க ப்ளீஸ்.
சந்தோஷமான செய்தி. என்ன என்ன விஷயம்? என்னது?
எங்களுக்கு இன்னைக்கு தான் தீபாவளி.
ஆமா
தம்பி, தீபாவளி வரத்துக்கு இன்னும் மாச கணக்கு இருக்கு தம்பி.
எங்களுக்கு இன்னைக்குதான் நாங்க ஒரு வருஷமா எந்த வீட்லயும் எந்த ஃபங்க்ஷனும் கொண்டாடல, இன்னைக்குதான் நாங்க கொண்டாடுறோம்க்கா.
பாருங்க பட்டாசு.
அப்படியா? அப்படி என்ன தம்பி தீபாவளி?
எங்க தலைவர் சிங்கம் சிறுத்தை புலி மான் வெளியே வந்துட்டாரு.
அப்படியா?
ஆமா,
ச்சே, இவ்ளோ கொண்டாடுறீங்கன்னா அதை தியாகம் பண்ணி என்ன பண்ணிருக்காரு அவரு?
அவர் கோட்டுக்கு 10 ரூபா வாங்கினா இருக்கான்.
என்னது?
ஓ பிரச்சனை சொல்லாத சும்மா. அது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அது வந்து வந்து அது வந்து
சொல்லுங்க தம்பி, என்ன தியாகம் பண்ணிருக்காரு அவரு? சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் பிளாக்ல சரக்கு ஓட்டுனதை கண்டுக்காம இருந்தாரு.
இங்க பாரு, அதெல்லாம் இல்லைங்க. அது என்ன பெரிய எந்த வேலையும் அவர் பெருசா எதுவுமே பண்ணலங்க.
ஆ ஆ
இந்த மாதிரி அப்ப வந்து இந்த போக்குவரத்து துறையில வந்து நான் வந்து வேலை வாங்கி தரேன் அப்படி இப்படின்னு சொல்லி சில பல லட்சங்களை வாங்கிட்டாரு.
ஆ
ஆனா அதை திரும்ப கொடுத்துட்டாருக்கா. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த கேஸ் போட்டு உள்ள தள்ளினாங்களே, வக்கீலுக்கும் கோர்ட்டு செலவுக்கு மட்டும் எவ்வளவு ஆச்சு தெரியுமா?
ம் ம்
எவ்வளவு நஷ்டம் தெரியுமா? ஈவ இறக்கமே இல்லையா?
கோடிக்கணக்கில் ஆயிருக்கு.
தியாகி அவரு.
தியாகி.
ஆமா,
ஆனா ஒண்ணு மட்டும் புரியுது, நம்ம நாட்டுல மட்டும்தான் ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போனவங்கள ஏதோ மக்களுக்காக பெரிய அளவுல போராட்டம் பண்ணி தியாகம் பண்ணி ஜெயிலுக்கு போனவங்க மாதிரி அப்படியே வெடிலாம் வெடிச்சு நல்லா அப்படியே செலிப்ரேட் பண்ணி ஸ்வீட் எல்லாம் கொடுத்து கொண்டு வர பழக்கம் இந்த நாட்டுல மட்டும்தான் இருக்கு. இது இன்னும் தெளிவா சொல்லணும்னா, இந்த திருடங்க இருக்காங்கல்ல, ரெண்டு வகையா அந்த திருடங்களை சொல்லலாம்.
ஆ
ரெண்டா?
ஆமா, ஒரு வகை திருடங்களை பார்த்தோம்னா இந்த பொருட்கள் எல்லாம் திருடுறவங்க, நம்ம கிட்ட இருக்கிற காரு, பைக்கு, நகை, பணம் அப்படின்னு கொள்ளையடிக்கிறவங்க, சாதாரண திருடன்.
சாதாரண திருட.
இன்னொரு வகை திருடனை பார்த்தோம்னா அரசியல் திருடர்கள். அதாவது இந்த திருடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட அடையாளம், நம்மளோட படிப்பு, நம்மளோட எதிர்காலம்னு இதை எல்லாத்தையும் அவங்க வந்து திருடுவாங்க, கொள்ளையடிப்பாங்க நம்ம கிட்ட இருந்து. இந்த சாதா திருடர் இருக்காங்களே, மொத வகை திருடங்க, அவங்க வந்து என்ன திருடலாம், யார்கிட்ட போய் திருடுறதை அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, நம்மளை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனா இந்த ரெண்டாவது வகை திருட்டுல நம்ம தான் எந்த அரசியல் திருடர் வந்து நம்ம கிட்ட திருடணுன்றதை நம்ம தான் முடிவு பண்றோம். இதுல இன்னொன்னு என்னன்னா, அந்த முதல் வகை சாதாரண திருடர் இருக்காங்களே, அவங்க கிட்ட வந்து நம்ம மல்லு கட்டி போராடிடுவோம், சண்டை போடுவோம் போய்.
ஆமா.
ஆனா ரெண்டாவது வகை திருடங்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நமக்குள்ள அடிச்சுப்போம், அவங்கள கண்டுக்க மாட்டோம். இப்ப நான் எக்ஸாம்பிள் காட்டட்டுமா?
ஆ
அண்ணா, இந்த வயசான காலத்துல இன்னும் ஆட்டோ ஓட்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இன்னும் இந்த மாதிரி அழுக்கு துணியை போட்டுட்டு இருக்கீங்க, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியுமா?
ஆ என்னம்மா காரணம்? வள வளன்னு பேசிட்டு இருப்பா அந்த புள்ள.
இதெல்லாம் யோசிக்கிற நேரமா அது?
தலைவர் வெளில வந்திருக்க,
தலைவர் வந்து புழல்ல இருந்து வண்டி கிளம்பிருச்சு, இனி புழுதி பிறக்கும்.
இதோ இதான்.
இங்க போட்டு புழுதி பறக்கும் பாரு.
போடுறேன், போடு போடு. ஏய் ஸ்வீட்டை வச்சுட்டு போ, ஏய் ஸ்வீட்டை வச்சுட்டு போ, கருப்பு சொல்லிட்டு ஸ்வீட் எடுத்து போ. போடு, நீ போடு பாப்பா, போடு.
இங்க ஆளை காணோம். ஆ பாப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
ஆ என்ன போவோமா?
எங்க நான் அமைச்சர் ஆனதுக்கு அப்புறம்தான் அந்த மண்ணில் கால் எடுத்து வைப்பேன்.
கரூருக்கு போவோமா? ஆ
அது வரைக்கும் நான் அங்கே போக மாட்டேன்.
அப்படியா? சரி சரி சரி, விடு விடு, ஃபீல் பண்ணாத விடு.
நம்ம நேராக மலர் வளைய வச்சுட்டு மரியாதை செலுத்து அங்கே சமாதிக்கு போயிடுவோம்.
அப்படியா? சரி போயிடுவோம்.
சரிங்களா? போவோம் வாங்க.
ம் ஆ சொல்லுங்கள்.
ஒரு நிமிஷம். நீங்களும் சொத்து குவிப்பு வழக்கில் மாட்டி சிறை தண்டனை உறுதியாச்சு.
ம்
உங்களை மட்டும் எப்படி அப்போவே விட்டாங்க? என்ன காரணம்?
அது வந்து வயசாயிடுச்சு அப்படின்னு சொன்ன.
அப்போ நெஞ்சு வலிலாம் பழைய ட்ரிக்கா?
ம்
இது தெரியாமல் போயிருச்சே.
ம் போ வா போ.
வாங்க போ.
அவைய அந்த அரியது அது என்ன?
அரிது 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 பாலாஜியாய் பிறத்தல் அரிது, அதனினும் குற்றவாளியை தியாகியாக்குவதரிது.
சிறப்பு சிறப்பு. அந்த கொடியதுன்னா என்ன?
கொடியது கொடியது கொடியது, குவார்டருக்கு காசு இல்லாமல் இருப்பது கொடிது, அதனினும் கொடிது கட்டிங்க்கு பிச்சை எடுப்பது கொடிது.
சிறப்பு சிறப்பு. அந்த பெரிது அப்படின்னா என்ன?
பெரிது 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 பாலாஜியின் தியாகம் பெரிது, அதனினும் பெரிது அவரின் மன உறுதி பெரிது.
ஆ சிறப்பு சிறப்பு, நல்லா இருந்துச்சு. ஆ சந்தோஷம். ஃபோன் வருது. அவ்வைய நீங்கள் கிளம்புங்க.
விடை பெற்றுக் கொள்கிறேன்.
ஃபோன் வருது, நான் பேசிக்கிறேன். இந்த நேரத்தில் நான் பாலாஜி ஃபோன் அடிக்கிறாரு. ஆ பாலாஜி.
தலைவரே, நான் ரிலீஸ் ஆயிட்டேன்.
ஆ தெரியும், கேள்விப்பட்டேன். என்னால் வர முடியலப்பா, எதுவும் தப்பாக நினச்சிக்காத.
ம்
டெல்லியில் ஒரு முக்கியமான வேலையாக வந்திருக்கேன்.
ஆ கேள்விப்பட்டேன் தலைவரே.
வந்த உடனே கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். ஆ சந்திக்கிறேன்.
ம் ம்
அப்புறம் ஒரு பாட்டு ஒன்று கேட்டேன்.
ஆ
ஆ அது பார்த்த உடனே உங்கள் ஞாபகம் தான் வந்துச்சு.
அப்படியா?
ஆமாம், பெரிது பெரிது பாலாஜியின் தியாகம் பெரிது, அதனினும் பெரிது உங்களோட உறுதி பெரிது. நல்லா இருக்கா?
என்ன சூப்பராக இருக்கு தலைவரே.
கேட்ட உடனே உங்கள் ஞாபகம் தான் வந்துச்சு.
எனக்கு கூட இன்னொன்று ஞாபகம் வருது.
என்னது?
என்னை உள்ளே தள்ளினது யார், கேஸ் போட்டது யார், இப்போ வெளியில் இழுத்தது யார் அப்படின்னு பார்த்தா எல்லாமே ஒரே ஆளாக தெரியுது.
ஆ ஆ
தெரியுது தெரியுது தெரியுது, ஒரே ஆளாக தெரியுது.
ஆ
சரி விடுங்க.
ஆ சரி, அப்புறம் பாலாஜி, நீ உள்ளே இருந்தாலும் உனக்கு பவர், அதே பவர் அப்படியே இருக்குப்பா.
ஆ ஆ
இந்த கோயம்புத்தூரில் யாரை நிறுத்தினா ஜெயிக்க முடியும்னு சொன்ன, நான் கூட சந்தேகத்தோட தான் நிறுத்தினேன், ஜெயிக்க மாட்டாங்கன்னு நினச்சி தான் நிறுத்தினேன்.
எப்படி?
நீ சொன்னால நிறுத்தின ஜெயிச்சிட்டாங்கப்பா.
ஓ, அப்போ நான் உள்ளே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இல்லை, அப்படி சொல்லலப்பா, அப்புறம் நீ நிறுத்தினால நிறுத்தின ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்கிற.
சரி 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 தலைவர், இந்த அமைச்சர் பதவி பொறுப்பு எனக்கு வேணும்.
அப்புறம் வேற ஏதாவது விஷயம் இருக்கா? அது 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 பேசுவோம்ப்பா, நீ வா, நான் வரேன்.
ம்
வந்துட்டு அந்த அக்டோபர் 10ஆம் தேதிக்குள்ளே ஏதாவது ஒரு முடிவு எடுப்போம்.
அப்படியா?
ஆமாம், யாருக்கும் மன கஷ்டம் இல்லாமல் யாருக்கும் சந்தோஷமும் இல்லாமல் ஒரு முடிவு, நல்ல முடிவாக எடுப்போம்.
சரி. ம் சரி சரி, ஓகே தலைவரே.
ஆ சரி, வேற என்ன பண்ண போறீங்க அடுத்து?
ஆ வேறு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது.
ஆ
நான் சிறைக்கு போனது யாரால் போனேன், என்னை உள்ளே அனுப்புனது யார், எல்லாரையும் கொஞ்சம் பார்த்து ஆப்படிக்க வேண்டியிருக்கு.
ஆ அப்படியா?
ஆமாம்.
எதிர்கட்சியில் இருக்கிறவங்கள சொல்கிறீங்களா?
இல்லை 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 தலைவரே, நம்ம கட்சிக்குள்ளேயும் சரி, நம்ம கூட்டணி கட்சிக்குள்ளேயும் சரி, நான் உள்ளே போகும்போது யாரெல்லாம் வேட்டு அடித்து ஆடினாங்கன்னு தெரியும், வெளியே வந்தப்போ யாரெல்லாம் வேட்டு அடித்து ஆடினாங்கன்னு தெரியும்.
ஆ ஆ சரி சரி சரி
இனிமேல் கொஞ்ச நாளைக்கு நம்ம ஆட வேண்டியிருக்கோம்.
சரி சரி
நீங்கள் எதுவும் பட்டு விடாமல் காது கடாத மாதிரி எடுத்து விட்டுருங்க. நான் கொஞ்சம் ஆடுவேன்.
சரி சரி சரி, என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஆ, நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் தியாகி தான் எங்களுக்கு.
ம்.
ஆ, அண்ணா, அந்த பாலாஜி அவர் வந்து ரிலீஸ் ஆகியிருக்காரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஒரே பரபரப்பாக இருக்கேண்ணே வெளில.
நாட்டில் என்ன பரபரப்பு இல்லை, என்ன பரபரப்பு இல்லை? லட்டுக்கு பரபரப்பு, சிலேக்கு பரபரப்பு, அல்வாக்கு பரபரப்பு, எல்லாமே பரபரப்பு தானே தம்பி. என்ன பரபரப்பு பஞ்சம், என்ன பரபரப்பு பஞ்சம்? நான் கேட்குறேன், திருட்டு போய கோட்டருக்கு 10 ரூபா வாங்குறது, அர்த்தராத்திர சரக்கடையை திறந்து வைக்கிறது, லஞ்சம் கொடுக்குறது, இதெல்லாம் தியாகமா?
ஆ
ஏன்னா தியாகமா? சொத்து சேர்க்கறது தியாகமா தம்பி? அப்போ என் பாட்டை முப்பாட்டெல்லாம் என்ன பண்ணாங்க? அதெல்லாம் என்ன பண்ணாங்க? அவங்கள தியாகம் பண்ணலையா? இப்போ அதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் தியாகமா? லஞ்சம் வாங்கிட்டு சொத்து சேர்த்துட்டு உள்ளே போயிட்டு வந்தவன போய் தியாகிங்கிற தியாகமா?
இல்லைண்ணா, நீங்கள் அந்த சொத்து குவிப்பு வழக்கு அதில் வந்து ஒரு அம்மா உள்ளே போனாங்க, அவங்க கூட ஃபோட்டோலாம் எடுத்தீங்க, அது இல்லாமல் அவரை பற்றி புகழ்ந்து வேற பேசியிருக்கீங்களேண்ணே, இதெல்லாம் எப்படி?
ம்
அது இப்போ எப்படி பேசுகிறீங்களே?
அது அது வேற, அது வேற தம்பி. இப்போ என்னன்னா தியாகம்னா என்ன? இப்போ என் மண்ணை திருடி கடத்துறாங்க, மலையை குடஞ்சி விற்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன? மலையை குடஞ்சி விற்கிறாங்க, அது கேள்வி கேட்க முடியலையே, அதுக்கு பேர் என்ன?
கரெக்டுண்ணே. நீங்கள் கூட கன்னியாகுமரியில் போராட்டம்லாம் நடத்துனீங்களே, அந்த போராட்டம் கூட நடுவில் அப்படியே அமுங்கிடுச்சு.
ம்
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் அதை வர வேண்டியது வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கட்சியிலேருந்து வெளில போனவர் ஏதோ முக்கிய நிர்வாகியா அவர் சொல்லிட்டு இருந்தா இல்லை, கேள்விப்பட்டேன்.
வேற வேற என்ன கேள்வி? வேற என்ன கேள்வி தம்பி? வேற
வேற என்ன, அந்த பிரியா அவங்க லிப்ஸ்டிக் விவகாரம் ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கேண்ணே.
இதுக்கு அண்ணன் என்ன செய்ய முடியும்? அண்ணன் என் தங்கச்சி அப்படி பண்ணிடக்கூடாது, தங்கச்சி பண்ண வருத்தமாக இருக்குது.
ஆ
இது உதடு சாயம்ல தனிப்பட்ட ஒரு விருப்பம் தம்பி.
ஆ
பெண் சமத்துவம் பெரியாரிசம் பேச பெண் உரிமை தெரியலையா உங்களுக்குலாம்? பெண்களை எப்படி நடத்தணும்னு உனக்கு தெரியலையா?
ஓ
பெண் உரிமை என்கிட்ட வாயா, நான் சொல்லித்தரேன். பெண் உரிமைனா என்ன, பெண்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் நான் சொல்லித்தரேன். வந்துட்டாங்க பைத்தியக்கார பயலு. சரி இரு தம்பி, கொஞ்சம் மன வேதனையில் இருக்கேன், ஒரு ஆளை பிடிச்சி திட்டணும்.
ஆ ஆ
நான் ஒரு நிமிஷம் இரு. ஏம்மா உசுரே, இங்கே வாம்மா, இங்கே வா, இங்கே வா.
நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்கள்ல போய் இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரரு, அதே மாதிரி பெருங்கோவம் கொண்டவன் அவன். அவன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். இப்படிதான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். அவன் கடைசியா துரோகத்துல போய் நின்னுது.
இங்க திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்யறாயின்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்க வளர்க்குறது? நீ அங்க போய் இங்க போய் அங்க கூட தனியா கலந்தாய் விடுறது, பெண்கள் எல்லாம் தனியா கலந்தாய் விடுறது. நாகப்பட்டினத்துல ஒரு விடுதியில நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க. தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமா இருக்கு.
இன்றைக்கு நம்மளுடைய கட்சியை சுற்றி பல வதந்திகள் பரப்பிக் கொண்டே இருக்கிறது, சர்ச்சைகளும் பரவி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நம்மளுடைய கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகி பேசும்போது சில விஷயங்களை கூறியிருந்தார். அந்த நிர்வாகி பேசியது உண்மை. அவர் கட்சி நலன் மட்டும் பற்றியே சிந்தித்திருக்கிறார். ஆனால் நாம் எப்படி சிந்திக்க வேண்டும்? கூட்டணி நலமும் முக்கியம் என்ற அந்த சிந்தனை கண்ணோட்டத்தில் இருக்க வேண்டும். போர் செய்யும் போது நாம் ஒரு சேஃபர் ஜோனில் இருக்க வேண்டும். சேஃபர் ஜோன் இல்லாமல் போர் செய்தால் அழிவை தரும். நம்மளுடைய சேஃபர் ஜோன் கூட்டணி. அந்த கூட்டணி நமக்கு முக்கியம் என்பதை நான் மறைமுகமாக சொல்கிறேன். சேஃபர் ஜோன் இல்லை என்றால் என்ன ஆகும்? இப்போ நீங்கள் ஒரு வந்து போருக்கு போயிட்டுருக்கீங்க, வண்டியில் போயிட்டுருக்கீங்க, இப்போ எதிர்க்க ஒரு வண்டி வருது, நீங்கள் வந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஒத்தையடி பார்த்து தப்பிக்கணும்னா ஒன்று லெஃப்ட் எடுக்கணும், ரைட் எடுக்கணும், இல்லை ரிவர்ஸ் போகணும். முட்டு சந்தில் மாட்டினா என்ன ஆகும்?
நசுங்கிடும்.
அப்போ சேஃபர் ஜோன் முக்கியம். பல வழிகளை நாம் தேர்வு செய்த பிறகுதான் என்ன செய்ய வேண்டும்? சக்திகளை மோத வேண்டும், ஆளும் சக்திகளை மோத வேண்டும். எலிக்கு அந்த அறிவு இருக்கு, உங்களுக்கு இல்லை. எலிக்கு அந்த அறிவு இருக்கு. எலி வந்து ஒரு பொந்துல போய் இந்த தீனி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கும். உள்ள பெட்டெல்லாம் இருக்கும், எலி பதுங்குறது எல்லாத்துக்கும் தீனி எல்லாம் சேர்த்து வச்சுக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், இது நம்மளுடைய தீனி பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகுதே, அதை வேட்டையாடணும்னு அதோட மெயின் ஓட்டையை பதுக்கி உள்ள வேட்டைக்காக போவோம். ஆனால் அந்த எலி என்ன செய்யும்னா, எப்படி நம்மளை கொல்லுவாங்க, நம்ம சேஃபர் ஜோன் வேணும்னு இன்னொரு ஒரு வழியை உருவாக்கி வச்சுருக்கோம். ஒன்றும் இல்லை, பல வழிகளை உருவாக்கி வச்சுருக்கோம். கேடி அந்த எலி, சாதாரணமான ஆள் இல்லை அது. அப்படி அந்த எலி என்ன செய்யணும், இங்கே குத்தும் போது எவனோ ஒருத்தர் நம்மளை கொல்ல வரான், கொலைகாரன் வந்துட்டான் அப்படின்னு டக்குன்னு வேற ரூட்ல எஸ்கேப் ஆகி வேற ரூட்ல போயிடும். நாம என்ன பண்ணுவோம், அது எடுத்துட்டு போன பொருளை மட்டும் எடுத்துட்டு போயிருப்போம். அதனால சாதாரண எலிக்கே அந்த சேஃபர் ஜோன் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, நாம் மனிதர்கள் நாம் வந்து எல்லாமே கற்றுக்கணும். சேஃபர் ஜோன் இல்லாமல் மோதாதீங்க, தேவையில்லாமல் வார்த்தைகளை விடாதீங்க. தேர்தல் வர வரைக்கும் தயவு செய்து அமைதியாக இருங்க. புரியுதுங்களா? ம்.